ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, நாம் மாதம் மாதம் வாங்கக்கூடிய சம்பள பணமானது நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்கிறதுக்காகவும், தேவையான செலவு இல்லாமல் தேவையில்லாத செலவு ஆகாமல் இருக்கிறதுக்காகவும், நாம் வாங்கக்கூடிய வருமானத்தில் பாதியாவது நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும். அதை தாண்டி எந்த ஒரு மருத்துவ செலவுக்கும் தேவையில்லாமல் செலவாகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது மெயினாக சொல்லணும் அப்படின்னா வீண் விரயம் எதுவுமே ஆகாமல் இருக்கிறதுக்கு, தேவையான செயல் மட்டும் செய்கிறதுக்கு இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் முதல் மாதம் செய்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் நாம் வாங்கக்கூடிய வருமானம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த சம்பள பணம் வரத்துக்கு முன்னாடியே நாம் என்னென்ன செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நாம் பெருசாக ஒரு லிஸ்ட்டு போட்டே வச்சுருப்போம். அதனால் வந்த சம்பளம் வந்த இடம் தெரியாமல் உடனே செலவாகி நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு 50 ரூபாயை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா, அதுவும் சம்பள பணம் வாங்கினதையும் முதல் செலவாக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் உங்ககிட்ட இருந்து வீண் விரயமாகி வெளியே போகாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தில் வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய மல்லிகை பூ ஒரு முழம் வாங்கிக்கணும். அடுத்து ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, அடுத்து ஒரு 5 சாக்லேட் போதும். ஒரு ஏதோ ஒரு சாக்லேட், 1 ரூபா சாக்லேட்டாக கூட இருக்கலாம். ஒரு 5 சாக்லேட் வாங்கிட்டு ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஏதாவது ஒரு ஸ்வீட் கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்வீட் வாங்கலை அப்படின்னாலும் இப்போ ரவையை வச்சு நம்ம ஸ்வீட் பண்ணலாம், பாயாசம் செய்யலாம், இந்த மாதிரி என்ன வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி பொருட்கள் அதாவது ஸ்வீட் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு வந்து ஸ்வீட் செஞ்சிடலாம். அதுவும் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், வாங்கக்கூடிய சம்பளத்தில் முதல் செலவு இந்த செலவாக மட்டும்தான் இருக்கணும். எந்த கடன் கட்டுற செலவாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தில் முதல் வேலையாக இதை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பரிகாரத்துலேருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ வாங்குற சம்பளத்தில் உடனே இஎம்ஐ டெபிட் ஆகுது அப்படிங்கும் போது நீங்கள் அதை டெபிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கேஷ் எடுத்துகிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இப்போ ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்வீட் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்லேயும் நாம் செஞ்சுக்கலாம். அதுவும் இன்னமும் நம்மளுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கணும். அடுத்து ஒரு சாக்லேட், ஏதாவது ஒரு சாக்லேட், 5 சாக்லேட் வாங்கிக்கோங்க. இதை மூணையும் நாம் செஞ்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படத்தில் உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவோ, இப்போ சிலருக்கு விநாயகர் பிடிக்கும், முருகன் பிடிக்கும், பெருமாள் பிடிக்கும், மகாலட்சுமி பிடிக்கும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமியை பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எந்த சாமி உங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வமாகவும் நீங்கள் எப்பயும் நினச்சிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த சாமிக்கு இந்த மல்லிகை பூவை நீங்கள் வச்சுட்டு இந்த நெய்வேத்தியத்தையும் அந்த சாமிக்கு தனியாக குறிப்பிட்டு நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த சாக்லேட்டையும் நீங்கள் சாமிக்கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு மனதார 3 கற்பூரம் நீங்கள் தூபாரதனையில் வச்சு நீங்கள் கற்பூரத்தை காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு மனமாற நீங்கள் உருகி கேட்டுக்கணும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வருமான பணம், அதாவது சம்பளம் வந்து என்கிட்டயே இருக்கணும், என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த கற்பூரம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து நீர் விளாவிட்டு நீங்கள் அந்த ஸ்வீட்டை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுத்துட்டு முதல்ல வந்து சம்பளம் யார் வாங்குறீங்களோ அவங்க தான் இதை வந்து நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு அடுத்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு தரணும். அதே மாதிரி இப்போ சாமிக்கிட்ட வச்சு கொடுத்த சாக்லேட்டும் சரி, அதே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், மற்ற எல்லாருக்கும் அப்புறமா கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு மாதம் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாங்கக்கூடிய சம்பளத்தில் முதல் செலவு இந்த செலவாக தான் இருக்கணும். ஒரு இஎம்ஐ டெபிட் கூட ஆகக்கூடாது, பேங்க்குக்கு கட்டக்கூடாது, எந்த ஒரு கடனையும் கட்டக்கூடாது. வாங்கக்கூடிய சம்பளம் வந்து முதல் செலவு இந்த செலவாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுடைய பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். ஒரே ஒரு மாதம் மட்டும் உங்களுடைய வருமான பணத்தில் முதல் செலவாக 50 ரூபாய் செலவு உள்ள இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். முதல் மாதம் நீங்கள் செய்யும் போது அதில் தடங்கள் ஏற்படும். ஆனால் ரெண்டாவது மாதம் வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அது உங்களுக்கே நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் உணரவும் செய்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.